श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றியரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம் 21வது அத்தியாயத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 3 மனிதர்களுடைய அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அது யாருன்னா LH Tagore, அடுத்து அனந்தராவ் பாடன்கர், மூணாவது பண்டரிபுரத்து வக்கீல். இந்த 3 பேருடைய அனுபவங்களை இந்த அத்தியாயத்தில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய அனுபவங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது LH Tagore அப்படிங்கிற அவர் வந்து என்ன வேலை பார்க்குறாருன்னா, வருவாய்த்துறை அலுவலகத்தில் குமாஸ்தாவாக வேலை பார்க்குறாரு. அவர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணார்னா, சர்வே கோஷ்டியுடன் வட்காவன் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிறாரு. அந்த இடத்துல ஒரு கன்னட முனிவரை சந்திக்கிறார். அந்த கன்னட முனிவர் வந்து என்ன வந்து அந்த ஆசிரமத்தில் பண்ணிட்டு இருக்காருன்னா, நிக்கலதாஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதிய விசாரசாகரம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றின விளக்கங்களை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த LH Tagore வந்து என்ன பண்ணார், அவரை பார்த்துட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி அவர்கிட்ட போய் சொல்லும்போது அந்த கன்னட முனிவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நீங்கள் இந்த விசாரசாகரங்கிற புக்கை வந்து படிங்க, உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். எதிர்காலத்தில் வேலையோட நிமித்தமாக நீங்கள் வடக்கு திசை போகும்போது அங்கே ஒரு பெரிய முனிவரை சந்திப்பீங்க. அவர் உங்களுக்கு எதிர்காலத்துக்கான வழிகாட்டுதலை காட்டுவார், உங்களோட மனசுக்கு ஓய்வு கொடுப்பார். அது மட்டும் இல்லை, ஒரு மகிழ்ச்சியும் அமைதியையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த முனிவர் சொன்னார். அதை கேட்டுட்டு அவர் திரும்பி தன்னுடைய ஊருக்கு வந்துடுறார். கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு ஜுன்னர் அப்படிங்கிற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. ஸோ அந்த இடத்துக்கு அவர் போய் சேர்றாரு. எப்படி போய் சேர்றாருன்னா, நானேகாட் அப்படிங்கிற ஒரு மலைத்தொடர் இருக்குது, அதை அவர் கடந்து போகணும். எப்படி கடந்து போகணும்னா, அந்த காலகட்டத்தில் போக்குவரத்து வசதிகள்லாம் வந்து சரியானதாக இருக்காது. அந்த மலைத்தொடரை அவர் கடந்து போகிறதுக்கு உதவி பண்ணது எருமை மாடு. அந்த எருமை மாட்டு மேலே உட்காந்து தான் அந்த மலைத்தொடரை அவர் கடந்து வந்தார். ஸோ அதோட அந்த பயணத்தோட முடிவில் அவர் எப்படி உணர்ந்தார்னா, அவருக்கு வந்து அது அசௌகரியமாகவே இருந்துச்சு. இன்னொன்று உடலில் வலிகளை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்துச்சு. இதுக்கு பிறகு ஜுன்னர் வந்ததுக்கு பிறகு பதவி உயர்வு கிடைச்சி கல்யாண் அப்படிங்கிற ஊருக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தார். அந்த இடத்துல தான் நானா சாஹேப் சாந்தோர்கர் அப்படிங்கிற ஒருத்தருடைய நட்பு கிடைக்குது. இதன் மூலமாக தான் பாபா வந்து இவருக்கு LH டாகூருக்கு அறிமுகமானார்.
நானா சாஹேப் வந்து பாபாவை பற்றின பெருமைகள்லாம் சொல்லும்போது அவரை போய் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து இவருக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ சொன்னார், நானா சாஹேப் சொன்னார், நான் வந்து நாளைக்கு சீரடிக்கு போகிறேன், நீங்களே என் கூட வாங்க அப்படின்னு அவர் கூப்பிட்டார். அதுக்கு வந்து அந்த டாகூர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் கூப்பிடக்கூடிய அந்த நாளில் தானே சிவில் கோர்ட்டில் நான் போய் ஒரு கேஸுக்காக ஆஜராக வேண்டியது இருக்குது, அதை வந்து என்னால் தவிர்க்க முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். நானா சாஹேப் வந்து சீரடிக்கு போய் பாபாவை பார்க்க போயிட்டார். டாகூர் வந்து தானே கோர்ட்டுக்கு போனார். அங்கே போனால் என்ன நடந்துச்சுன்னா, அவர் ஆஜராக வேண்டிய அந்த கேஸ் வந்து தள்ளி போயிடுச்சு. அப்போ அவர் என்ன நினைச்சார்னா, ஐயோ நானா சாஹேப் கூப்பிட்டாரே, அப்போவே போயிருக்கலாமோ, நம்ம இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், ஆனால் இங்கே வந்து பார்த்தா இந்த இது வந்து தள்ளி போயிடுச்சே அப்படின்னு நினைச்சிட்டு உடனடியாக அங்கேருந்தே நேரடியாக வந்து சீரடிக்கு அவர் போனார். டாகூர் வந்து சீரடிக்கு போய் சேரும்போது என்ன ஆச்சுன்னா, நானா சாஹேப் சீரடியிலேருந்து கிளம்பி அவர் ஊருக்கு போயிட்டார். அந்த இடத்துல பாபாவை சந்திக்கிறதுக்கு நானா சாஹேப் நண்பர்கள் தான் வந்து டாகூருக்கு உதவி செஞ்சாங்க. டாகூரை கூப்பிட்டு போய் பாபாவுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. பாபா பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் அவருடைய கால்களில் விழுந்து வணங்கினார். பாபா வந்து என்ன சொன்னார்னா, அந்த டாகூரை பார்த்து, ஆத்மாவுடைய பயணங்கிறது அவ்வளோ எளிமையானது கிடையாது. நீங்கள் கன்னட முனிவரை வந்து சந்திச்சிங்களே, அவர் கொடுத்த உபதேசம் மாதிரி எளிமையானது கிடையாது. அதே மாதிரி நானேகாட் மலைத்தொடரை எருமையின் மூலமாக நீங்கள் வந்து கடந்து வந்தீங்க இல்லையா, அதே மாதிரி கிடையாது. ஆத்மாவின் பயணங்கிறது ஒரு சிக்கலான ஒரு பயணம், அது வந்து அவ்வளோ சுலபமானது கிடையாது. வெறும் புத்தக படிப்பு. அவர் கன்னட முனிவர் என்ன சொன்னார், அந்த நிக்கில்தாஸோட விசாரசாகரம் படிங்கன்னு. வெறும் படிப்புனால மட்டுமே அந்த ஆத்மாங்கிற அனுபவத்தை அடைய முடியாது. அதற்கான அந்த புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை செயல்முறைப்படுத்தணும். செயல்முறைப்படுத்தி பயிற்சியும் முயற்சியும் தொடர்ந்து இருக்கும்போது தான் நமக்கு அந்த நாம ஆத்மாங்கிற ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாபா வந்து டாகூருக்கு உணர்த்தினார். டாகூரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அன்னைக்கு கன்னட முனிவர் வந்து சொன்னாரே, வடக்கே திசை போகும்போது ஒரு முனிவரை நாம் சந்திப்போம், அவர் நமக்கு வழிகாட்டுவார்னு. அந்த வழிகாட்டுதல் இதுதான் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக உணர்ந்து பாபா என்ன வழிகாட்டினாரோ அந்த வழிகாட்டுதலை அவர் எடுத்துக்கிட்டார். ரெண்டாவது வந்து பார்க்கும்போது அனந்தராவ் பாடன்கர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு என்ன மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சுன்னா, அவர் வந்து மிக சிறந்த ஒரு அறிஞர். அவர் பூனேயில் இருக்கார். பாபாவை பற்றி கேள்விப்பட்டு பாபாவை வந்து சந்திக்கார். அவர் பாபா கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கார். என்னென்னா, நான் நிறைய படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு மனசு அமைதி அடையலை, எனக்கு என்னுடைய படிப்புனால என்னுடைய அறிவினால் அந்த மன அமைதி எனக்கு கிடைக்கல.
உங்ககிட்ட நான் அதை தான் வேண்டி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாபா வந்து அவருக்கு ஒரு கதை சொன்னாராம். என்ன கதைனா, ஒரு உருவக கதையை வந்து சொன்னார். என்னென்னா, சீரடிக்கு ஒரு வணிகன் வந்து ஒரு வியாபாரி வந்து வந்திருந்தான் என்னை பார்க்கறதுக்கு. அப்போ என்ன நிகழ்வு நடந்ததுன்னா, அவன் முன்னாடி ஒரு குதிரை இருந்தது. அந்த குதிரை வந்து சாணம் இட்டது. எத்தனைன்னா 9 உருண்டைகள் வந்து சாணம் இட்டது. அந்த அந்த வணிகன் வந்து என்ன பண்ணான்னா, அந்த குதிரையோட சாணத்தை தன்னுடைய வேட்டியை வந்து எடுத்து அந்த வேட்டியில் அந்த 9 உருண்டைகளை வந்து சேகரிச்சுக்கிட்டான். அதை ரொம்ப கவனத்தோடவும் மன ஒருமைப்பாடோடு அவன் செஞ்சதன் மூலமாக அவனுக்கு மன அமைதி கிடைச்சிது அப்படின்னு கதை சொன்னாராம் பாபா. இவருக்கு ஆனந்தராவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறாரு, குதிரை சொல்கிறாரு, சாணம் சொல்கிறாரு, வியாபாரி சொல்ற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நான் சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த கணேஷ் தாமோதர் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட கேட்குறார், பாபாவோடைய இந்த கதைக்கு என்ன விளக்கம், எனக்கு புரியலையே சொல்லுங்கன்னு. அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னார், எனக்கு வந்து முழுமையாக தெரியல, ஆனால் எனக்கு என்ன நான் என்ன உணர்ந்தேனோ அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படியே சொல்லிட்டு அவர் வந்து விளக்கம் கொடுக்க முற்படுகிறார். என்னென்னா, அந்த குதிரைங்கிறது வந்து கடவுளுடைய அருள். அந்த 9 உருண்டைகள் சொன்னாங்க இல்லையா, அந்த 9 உருண்டைகள்ங்கிறது பக்தியோட வகைகள். 9 வகையான பக்திகள் இருக்குது. அந்த 9 வகையான பக்திகளை நாம் பயிற்சி பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்ல. அப்போ அந்த 9 வகையான பக்திக்கான விளக்கங்கள் சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னார் என்னென்னா, 1 கேட்டல், 2வது வேண்டுதல், 3வது வணங்குதல், 4வது நட்பு, 5வது சேவை, 6வது பாத சேவை, 7வது வந்து பூஜை, 8வது வந்து நினைவுபடுத்தி கொள்ளுதல், 9வது வந்து சரணாகதி. ஸோ பக்தியில் 9 வகையான பக்தி இருக்குது. இதில் எதையாவது ஒன்றாவது நம்பிக்கையோடு நாம் செஞ்சோன்னா நம்மளுடைய வீட்டுக்கே வந்து இறைவன் வந்து வருவாங்க, தரிசனம் கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு பக்தி இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடுகளும் வந்து பலனளிக்காது அப்படின்னு சொன்னாங்க. எப்படி அந்த வணிகன் வந்து 9 உருண்டைகளை கவனத்தோடவும் ஆர்வத்தோடவும் சேகரித்தாங்களோ அதே மாதிரி இந்த பக்தியோட வகைகளை நீங்கள் ஆர்வத்தோடும் கவனத்தோடும் பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கான மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு கணேஷ் தாமோதர் வந்து சொன்னார். இதை வந்து அவர் கேட்டுட்டார். அடுத்த நாள் பாபாவை வந்து ஆனந்தராவ் வந்து சந்திக்கும்போது பாபா கேட்டார், அந்த 9 குதிரைக்கான உருண்டைகளை வந்து இன்றைக்கி நீங்கள் சேகரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி அவர் நகைச்சுவையோடு கேட்குறார். அப்போது இவர் வந்து ஆனந்தராவ் வந்து என்ன சொல்கிறாரு, உங்களுடைய அருள் இருந்தால் நான் அதை செய்ய முடியும், உங்களுடைய அருள் எனக்கு முதல்ல நீங்கள் கொடுங்க, நான் அதை சேகரிக்க தொடங்குறேன் அப்படின்னோடனே பாபாவும் நல்லது, உனக்கு வந்து மன அமைதியும் நன்மையும் கிடைக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் செஞ்சார். இதுதான் இரண்டாம் மனிதருடைய அனுபவம். மூன்றாவது மனிதருடைய அனுபவம் என்னென்னா, பண்டரிபுரத்து வக்கீல்.
அதாவது பண்டரிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வக்கீல் வந்து சீரடிக்கு வந்து பாபாவை வந்து பார்க்குறாரு. பாபாவை பார்த்தவொடனே அவருடைய கால்களில் வந்து தொட்டு வணங்குறாரு. பாபா கேட்காமலே சில சில ரூபாய்கள் தட்சணையாக வந்து கொடுக்குறாரு. அப்போது கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, அவர் போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்றாரு. அங்கே ஒரு மூலையில் போய் உட்கார்றாரு. பாபா வந்து அவர் அந்த வக்கீலோட முகத்தை பார்த்து வந்து என்ன சொல்கிறாருன்னா, மனிதருடைய மனம் வந்து எவ்வளோ வஞ்சகமானது. அதாவது நேரில் பார்க்கும்போது காலை தொட்டு கும்பிடுறாங்க, வணங்குறாங்க, நாம் கேட்காமலே காசு கொடுக்குறாங்க. ஆனால் நாம் இல்லாத இடத்துல நம்மளை பற்றி புரளி பேசுகிறாங்க, நம்மளை பற்றி குறை சொல்கிறாங்க, மனிதர் எவ்வளோ வஞ்சகமானவங்க அப்படின்னு இந்த வார்த்தையை வந்து சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே புரியல. பாபா ஏன் இதை சொல்கிறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க. ஆனால் இந்த வக்கீலுக்கு தன்னை தான் வந்து சொல்கிறாருங்கிறத ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. இதை வந்து காகா சாஹிப் கிட்ட வாதாவுக்கு திரும்பின உடனே காகா சாஹிப் கிட்ட வந்து சொல்கிறாரு, பாபா வந்து இன்றைக்கி என்னை பற்றி தான் வந்து குறிப்பிட்டு சொன்னார். ஏன் வந்து அந்த அவர் அப்படி சொல்கிறாருங்கிறது எனக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்டரிபுரத்துலேருந்து முன்சிப் ஒருத்தர் வந்து சீரடிக்கு வந்து தங்கினார். எதுக்காகனா தன்னுடைய உடல் நலம் தன்னுடைய நோய் தீரணுங்கிறதுக்காக இங்கே வந்து தங்கினார். அப்போது அந்த நேரத்தில் பண்டரிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த வக்கீல்கள் அறையில் வந்து ஒரு விவாதம் வந்து நடந்தது. அதாவது சாய்பாபா பின்னால் போனால் நோயெல்லாம் தீர்ந்துடுமா, படிக்காதவங்க பண்ணால் பரவாயில்ல, படிக்க ஒரு முன்சிப்பே வந்து இந்த மாதிரி பண்ணலாமா, இது வந்து முறையா, பாபா வந்து எல்லா நோய்களையும் தீர்த்துடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை பற்றி எல்லாரும் வந்து காரசாரமாக விவாதம் நடந்தது. எல்லா வக்கீல் படித்தவங்களே இந்த மாதிரி பண்ணால் படிக்காதவங்கள என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்து காரசாரமான விவாதம் வந்து அந்த இடத்துல நடந்தது. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாபாவை பற்றி ஒரு தவறான கருத்துக்களை சொன்னபோது நானும் என் பங்குக்கு பாபாவை பற்றி தவறாக தான் நான் சொன்னேன். அதைத்தான் இன்றைக்கி அவர் சொல்கிறாரு. இதை சொல்கிறதன் மூலமாக என்னை வந்து அவர் குத்தி காட்டவோ குறை சொல்கிறதா நான் நினைக்கல, அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிறத தான் எனக்கு அவர் நல்வழிப்படுத்துகிறாரு அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு உண்மை என்னன்னு தெரியாமல் நமக்கு என்ன தோணுதோ அப்படின்னு நாம் சொல்லக்கூடாது. பாபா உண்மையானவரா பொய்யானவராங்கிறத நாம் உணர்ந்து பார்த்து அது சரியா தவறான்னு தெரிந்ததுக்கு பிறகு அதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே அவர் சொன்னார். அதாவது அந்த முன்சிப் வந்து பாபா மேலே அசைக்க முடியாத நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் தன்னுடைய உடல் நலம் சரியாகணுங்கிறதுக்காக வந்திருந்தார். ஸோ அதனால் அடுத்தவங்களுடைய மனம் புண்படும்படியாக நம்மளுடைய விமர்சனங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல எனக்கு சொன்னதாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு காகா சாஹிப் கிட்ட சொல்லிட்டு அதற்கு பிறகு மற்றவர்களை புறம் பேசக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து அவர் விட்டுட்டார். ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் அத்தியாயம் 21வது அத்தியாயத்தில் இந்த 3 மனிதர்களுடைய அனுபவங்களை நமக்கு சொல்கிறாங்க. அனைவருக்கும் நன்றிங்க.
Shri सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।